வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/09/2025 ஆல் போர்டு யாருடைய குழுக்கள் நல்லாவே தெரியும். தனலட்சுமியோட குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க நமக்கு. ஏன்னா 551ங்கிற நம்பர் போன வாரம் கொடுத்துருந்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வேறு 333ன்னு கொடுத்துருக்காங்க. பட் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். என்னென்னு காரணம்னா, போன நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்னா நேற்று வந்து 783ங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு 484ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு, ட்ரா நம்பராக இருந்துச்சு. இந்த ரெண்டு நம்பரையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 7ஆம் நம்பரும் அதே மாதிரி 4ஆம் நம்பரும் நமக்கு மேட்ச் ஆகி இன்றைக்கி வந்து 745ன்னு நமக்கு நம்பர் ட்ரா நம்பர் கிடச்சிது, ரிசல்ட்டு கிடச்சிது 745. இதில் வந்து 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. போனால் அந்த ட்ரையல் நம்பர்லேருந்து ட்ரா நம்பர்லேருந்து 5ஆம் நம்பர் 4 நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. ரெண்டு நம்பருமே நமக்கு அதை எதிர்பார்த்தா நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ண ஆடுவாங்க. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இதை தாண்டின ஒரு ரிசல்ட் வராதுங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு சூப்பராகவே வின்னிங் இருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு எப்படி வருதுன்னா, நம்ம ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 735, 900, சரிங்களா. அதே மாதிரி 976, 184, 551, சரிங்களா. இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு போன வாரம் மாதிரியே நமக்கு இங்கே பாருங்கள், இதுலேருந்து 1ஆம் நம்பர் எடுத்து திரும்ப மேட்ச் பண்ணாங்க. அது மாதிரி எது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் 5ஆம் நம்பர் எது மேட்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர் பர்டிகுலராக மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 633, ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் 745. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடித்த நம்பர் வந்து 551. அதுபோக இன்றைக்கி வந்து டிஎல்லோடைய நமக்கு 17வது ட்ரா, சரிங்களா. இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்னும் கூட ஸ்ட்ராங்காக நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க, சரிங்களா. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை நமக்கு இப்படியே அப்படியே வரக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா நம்ம என்ன கணக்கில் எடுத்து வந்திருக்கோம்னா, கண்டிப்பாக நமக்கு அந்த போன வாரம் அடித்தாங்க இல்லையா நமக்கு தனலட்சுமி, அதில் வந்து 1 8 4 இதில் 1ஆம் நம்பர் திரும்ப கொடுத்து நமக்கு ஒரு வச்சாங்க. இதே மாதிரி 5ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே வந்து 2 ட்ரா 2 ட்ரா மேட்ச் பண்ணிக்கிறாங்க. போனோமா அதுக்கு முன்னாடி உள்ள ட்ராவில் மேட்ச் பண்ணிக்காங்க, 9 மறுபடியும் மேட்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் திரும்ப மேட்ச் பண்ணிக்காங்க. அதில் அடிச்சாங்கன்னா மறுபடியும் இந்த 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே அது மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக அந்த வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள், அதாவது நமக்கு கோச்சார பலன்களாகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களாகட்டும், அது போக நமக்கு இன்றைய நாள் உங்களுக்கு முழுமையான ஒரு ப்ரிடிக்ஷன், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி தன்மை இருக்குது, நீங்கள் எதை எது செய்யலாம், எதை எது செய்யக்கூடாது, என்னென்ன மாதிரி செஞ்சால் நீங்கள் இன்றைக்கி பெஸ்ட்டாக வரலாம், அதே ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்க, அதே மாதிரி தொழில் தொடங்குறதுக்காக பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது எந்த நாள் நல்ல நாளாக உங்கள் ராசிக்கு அது ஒரு பொத்து வருமா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது ஆரம்பத்தில் தொடக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிட்டர்னாக திரும்பி வரும், சரிங்களா. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது திரும்ப வரும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது திரும்ப வரும். அது மாதிரி நல்ல நேரத்தில் செஞ்சால் நல்லதாக திரும்பி வரும், கெட்ட நேரத்தில் செஞ்சால் கெட்டதாக தான் திரும்பி வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உலகத்தில் வந்து நம்ம என்ன எது எது எதை பிரதிபலிக்கிறோமோ அதான் திரும்ப ரிட்டன் அடிக்கும் இல்லையா? அது மாதிரி அதே மாதிரி டைமும் அப்படி தான். இந்த டைமில் இது ஆகாத டைமில் நீங்கள் ஆகாத ஒரு விஷயத்தை செஞ்சீங்க, நல்ல விஷயத்தை செஞ்சீங்கன்னா அது ஆகாது. சரிங்களா? அதனால் நீங்கள் தயவு செய்து என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு நாளும் அந்த நாளுடைய எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் என்னோடய ராசி பலன் தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுல இல்லை, உங்களுக்கு ராசி பலன் மெயினாக பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அது நான்லாம் முதல்ல கூட அதை பற்றி பண்ணால் அது எதிர்பார்க்கல அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம ஜோதிடம் படித்ததுக்கப்புறம் என்ன காரணத்துக்கு அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு பணம் ஒரு இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது நல்ல காலம் நல்ல நேரம் பார்த்து போடுங்க. அப்போ தான் அது ரிட்டன் வரப்போ உங்களுக்கு திரும்ப ரிட்டன் கிடைக்கும், நல்லா அது நல்ல ரிட்டர்ன்ஸை கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்களே ஒரு ஆகாத காலத்தில் போட்டு அது உங்களுக்கு வேறு மாதிரி ட்ராபேக்கை சந்திக்காது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது, பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 3. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 1 தான். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 25, பி போர்டில் 12, சி போர்டில் நமக்கு 5. இது ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி 18 நாள் இருந்துச்சு எடுத்துட்டாங்க. சி போர்டில் இன்னும் ஒரு 16 நாள் பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி ரீசெண்டாக வந்துருச்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 22, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து 18 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் நமக்கு ஒரு 17 நாளாக பெண்டிங். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து 19. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11, சி போர்டில் 29, பி போர்டில் 29, சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து நமக்கு 23, சி போர்டில் 5. இதில் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு போர்டு பெண்டிங், இது ரெண்டு போர்டு பெண்டிங், இது ரெண்டு போர்டு பெண்டிங். அடுத்து ஏழாம் நம்பர் இல்லை, அடுத்து எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ நமக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு, 1 2 3 4 5 வந்து 5 நம்பர்ஸ் வந்து நமக்கு அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிற ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னன்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மூணாம் நம்பர் இருக்குது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. இது பர்டிகுலராக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 634, 345, அதே மாதிரி 435, 563, 645, 654, 550, 356, அதே மாதிரி வந்து 464, 346 இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப இருக்குது, அது என்னன்றது தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 63, 34, 45, 35, 64 45 35 30 65 43 40 34 36 63. சரிங்களா? இதில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் டபுள்ஸ் வருது அப்படின்னா நமக்கு இன்றைக்கி 8ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர், 3ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர், இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 8 8 அப்படின்னு மேட்ச் ஆகலாம், இல்லை 3 3 3 3ன்னு மேட்ச் ஆகலாம், அப்படி இல்லைன்னா 6 6ன்னு மேட்ச் ஆகலாம். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டபுள்ஸ் மேட்ச் ஆனால் பட் மேட்ச் ஆனால் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியதில் நமக்கு 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் இதெல்லாம் பெண்டிங்கில் அதிகமாக இருக்குது. 7ஆம் நம்பர் விட கம்மி, 7ஆம் நம்பர்லாம் முடிஞ்சுது. 3ஆம் நம்பர் இருக்குது இப்போதைக்கு, 6ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பர் இருக்குது, 0 இருக்குது. பாருங்கள், 9ஆம் நம்பர் இருக்குது, 0 இருக்குது. இதெல்லாம் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்கக்கூடிய நம்பர். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி மெத்தடு நமக்கு இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி டபுள்ஸில் மேட்ச் ஆகுது இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி டபுள்ஸ்லேயே தாங்க எனக்கு இது இந்த மாதிரி டபுள்ஸ் மேட்ச் ஆகுதுங்க, 66 36 98 80 இந்த மாதிரி மேட்ச் ஆனால் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டுக்காக கொடுங்க, இதே தான் வரணும்னு நான் சொல்ல வரல. பட் இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து திரும்ப என்ன சொல்கிறேன்னா, DHALALAKSHMI ட்ராவை பொறுத்த வரைக்கும் கூடுமான மட்டும் டபுள்ஸுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்னென்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 745. சரியா? இப்போ இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன, ஃபஸ்ட்டு நம்ம என்ன நினைக்கிறோன்னா 6ஆம் நம்பர் 7க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 7க்கு 6, 4க்கு 6, 5க்கு 6. 5ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ஏன்னா பர்டிகுலராக நமக்கு வந்து 22 18 அதிகமான பெண்டிங் நம்பர்ஸு 6ஆம் நம்பருக்கு. அப்போ அதை எதிர்பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 6ஆம் நம்பரும் மேட்ச் ஆகணும். ஏன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு ஒரு 633ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஏதோ ஒன்று சொல்ல வர மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் 3ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. 7க்கு 3 ஆடலாம், 4க்கு 3 ஆடலாம், 5க்கு 3 கூட ஆடலாம். இப்படி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்படி வச்சாங்கன்னா இப்படி வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இதை நம்ம மறுக்க முடியாது. அந்த மாதிரியும் நமக்கு 7க்கு 3, 6, 4க்கு 3, 5க்கு 3ன்னு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக பர்டிகுலராக ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதா எடுக்கலாம். அதாவது 7க்கு 3, 6க்கு 3, அதே மாதிரி தான் நமக்கு 5க்கு 3, 4க்கு 3. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா 7க்கு 4 ஆடலாம், 4க்கு 4 திரும்ப ரிட்டன் அடிக்கலாம், இல்லை 5க்கு 4ங்கிறதும் திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் 4 நம்பர் பெண்டிங் நம்பரில் கொஞ்சம் ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நம்பர் மட்டும் 17 நாளாக பெண்டிங் இருக்குது. மற்றதெல்லாம் கூட நமக்கு பெண்டிங்லேருந்து எடுத்துட்டாங்க. சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. இருந்தாலும் நமக்கு இந்த போர்டு வைஸாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.